மனநல பிரச்சனை தீரத்துக்கு ஒரு பரிகாரம் சொல்றேங்க. புத்தி சுவாகம் இல்லாதவங்களா இருக்கட்டும், இல்லைன்னா பாவ கிரகங்கள்னால மூலமா மன அழுத்தம் ஏற்பட்டு புத்தி சுவாதனை இல்லாம இருந்ததுனாலையும் பரவாயில்ல, இந்த பரிகாரம் செஞ்சீங்கன்னா அதுக்கு நல்ல தீர்வு இருக்கு. பனை மரத்துல மஞ்ச துணியை கட்டிட்டு மூன்று முறை பனை மரத்தை சுற்றி வந்தீங்கன்னா இந்த பித்த நிலை இருக்கிறது வந்து குணமாகும்னு சொல்லுவாங்க. பனங்கருப்பட்டிய தேநீர்ல கலந்து குடிச்சீங்கன்னா கூட மனநல சரியாகும். பனை ஓலையில உறங்கி வர மனநலம் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். இது எல்லாமே நம்ம வாழ்க்கையில கிடைக்கப்பட்ட பொக்கிஷம்னு நினைச்சு இந்த பரிகாரத்தை செஞ்சு வாங்க, நல்லதே நடக்கும். முருகனுக்கு பித்தம் தெளிந்த இடமான அவிநாசியில் இருக்கும் திருமுருகன் பூண்டி கோவில் ஆலயத்திற்கு சென்று வாருங்கள். மனநலம் அதிசீக்கிரமா குணமாகிவிடும். முழு மனசோட இறைவனை வேண்டி இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சு வாங்க. உங்க மனசுல இருக்கும் துன்பங்கள் மற்றும் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி நிம்மதியா இருப்பீங்க வாழ்க்கையில. கண்டிப்பா இது நடக்கும். முழு மனசோட பண்ணுங்க. எந்த பரிகாரம் பண்ணாலுமே இது நடக்குமா நடக்காதா இதெல்லாம் பண்ணலாமான்னு யோசிக்காம ஒரு வாட்டி மனசார நம்பிக்கையோட கண்டிப்பா செஞ்சு பாருங்க, நல்லதே நடக்கும். தெரியாதவங்களுக்கு போய் சேரட்டும் தான் இந்த வீடியோ பதிவிடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எளிய பரிகாரம்லாம் இந்த வீடியோல ஷேர் பண்ணிட்டு வரேன். நீங்களும் உங்க தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கட்டும். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நன்றி.